வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கடவுள் மேலே நாம் வச்சிருக்கிறது அன்பா இல்லை பயமா அப்படிங்கிறத ஒரு குட்டி கதையாக பார்க்கலாம் வாங்க. ஓர் இளம் தாய் தெருவழியாக சென்று கொண்டிருக்கிறாள். அவளை பார்த்து ஒரு நாய் குரைக்கிறது. அவள் பயந்து அருகில் உள்ள வீட்டில் தஞ்சம் புகுகிறாள். மறுநாள் அதே தாய் தன் குழந்தையுடன் சென்று கொண்டிருக்கிறாள். திடீரென ஒரு சிங்கம் அவள் குழந்தையின் மீது பாய்கிறது. அவள் அப்போது என்ன செய்வாள்? சிங்கத்தின் வாயில் தன்னை அர்ப்பணித்தாவது அவள் குழந்தையை காப்பாற்றுவாள் அல்லவா? இவ்வுதாரணத்தை கூறி சுவாமி விவேகானந்தர் உண்மையான அன்பின் இலக்கணத்தை விளக்குகிறார். அன்பு பயமறியாதது. பயத்திற்கு காரணம் சுயநல நோக்கம்தான். சுயநலத்திற்கும் சிறுமைத்தனத்திற்கும் அடிமைப்படும் அளவிற்கு பயம் அதிகரிக்கிறது. தான் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று ஒருவன் நினைப்பானேயானால் பயம் அவனை பற்றி கொள்வது நிச்சயம். தான் அற்பன் என்ற எண்ணம் குறைய குறைய பயமும் குறையும். துளியளவு பயம் இருந்தால் கூட அங்கே அன்பு இருக்க முடியாது. அன்பும் பயமும் இணைந்திருக்க முடியாதவை. கடவுளை நேசிப்பவன் அவரிடம் பயப்படக்கூடாது. பயத்தின் காரணமாக இறைவனை நேசிப்பவர்கள் மனிதர்களில் கடைப்பட்டவர்கள், பக்குவப்படாதவர்கள். தண்டனை கிடைக்கும் என்ற பயத்தினால் இவர்கள் இறைவனை வழிபடுகிறார்கள். இப்படி தண்டனைக்கு பயந்து இறைவனை வழிபடுவது வழிபாடு என்பதையே தரம் தாழ்த்துவதாகும். அத்தகைய வழிபாடு சற்றும் பக்குவப்படாத தாழ்ந்த நிலை வழிபாடாகும். மனதில் பயம் இருக்கும் வரை அங்கே அன்பு எப்படி வளர முடியும்? பயங்கள் அனைத்தையும் வெற்றி கொள்வது அல்லவா அன்பின் இயல்பு? கடவுள் மீது நாம் கொள்கின்ற பயம் மதத்தின் துவக்கமே. அவர் மீது நாம் கொள்ளும் அன்பே மதத்தின் முடிவு. இங்கு பயம் அனைத்தும் ஓடிவிட்டது. அன்பின் மூலம் வழிபாடு செய்வதே உண்மையான ஆன்மீக வழிபாடு. கடவுள் இரக்கமுள்ளவரா என்ற கேள்வியே இங்கு எழுவதில்லை. அவர் கடவுள், அவர் எனது அன்பர், அவர் எல்லாம் வல்லவரான சர்வ சக்தி வாய்ந்தவரா, ஓர் எல்லைக்கு உட்பட்டவரா உட்படாதவரா என்ற கேள்விகளுக்கும் இங்கே இடமில்லை. அவர் நல்லது செய்தால் நல்லது, தீமை செய்தாலும் அதனால் என்ன? எல்லையற்ற அந்த அன்பை தவிர மற்ற எல்லா குணங்களும் மறைகின்றன. கடவுளே அன்பு, அன்பே கடவுள். தெய்வீக அன்பாக மாறிவிடுவதுதான் உண்மையான வழிபாடு. அன்பின் உருவமாக எண்ணி அவரை வழிபடுங்கள். எல்லையற்ற அன்பு என்பதே அவரது பெயர். இது ஒன்றே அவரை பற்றிய விளக்கம். தகப்பன் அல்லது தாய்க்கு குழந்தையின் மீது உள்ள பாசம், கணவனுக்கு மனைவி மீதும் மனைவிக்கு கணவன் மீதும் உள்ள காதல், நண்பர்களிடையே உள்ள நட்பு, இவை அனைத்தும் ஒன்றாக திரண்ட பேரன்பே கடவுள் மீது செலுத்த வேண்டும். கடவுள் மீது நாம் அன்பு செலுத்த வேண்டிய முறை இதுவே. எனக்கு செல்வம் வேண்டாம், உடைமை வேண்டாம், கல்வி வேண்டாம், முக்தி வேண்டாம். ஆனால் ஒன்று மட்டும் அருள்வாய், நான் உன்னை நேசிக்க வேண்டும். அதுவும் அன்பிற்காக அன்பு செலுத்த அருள்வாய். இறை மகிமை ஓங்கட்டும். அன்பின் வடிவான அவன் புகழ் ஓங்கட்டும். நன்றி.